அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 7/2/2025, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை 25ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் 383. தூங்காமை கல்வி துணிவு உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. தெளிவுரை: காலம் தாழ்த்தாமை, கல்வியுடைமை, துணிவு உடைமை என்னும் இம்மூன்று பண்புகளும் நிலமாளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவையாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் புதுவித முயற்சிகள் கைகொடுக்கும். குழந்தைகள் ஹாஸ்டல் அல்லது உறவினர் வீட்டிலிருந்து படிக்க பெற்றோர் முடிவு எடுப்பார்கள். இன்று சில குடும்பங்களில் குழந்தை இல்லை என மருத்துவ மூலம் கருத்தரிக்க முயற்சியும் செய்வீர்கள் பலரும். மின்கசிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தீயினால் சில விபத்துக்களும் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. கவனம் வேண்டும். கடன் கொடுத்தால் திரும்ப வராது, நட்புதான் முறியும். யோசித்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் யாருக்கேனும் மஞ்சள் காமாலை அறிகுறி தெரிந்தால் கவனம் கொள்ளுங்கள். கோச்சார நிலவரம் அப்படித்தான் இருக்கிறது. இன்று 150 கிலோமீட்டருக்குள் இருக்கும் உங்கள் குலதெய்வ கோவில் மற்றும் இதோ 19 கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கும் கும்பாபிஷேகத்திற்கும் சென்று வருவீர்கள். அதற்கான ஆயத்தங்களையும் செய்வீர்கள். நடனம், நாட்டியம், சங்கீதம் என்று கற்றுக்கொள்பவர்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள் என்று சிலர் வெளிநாடு புரோகிராம் செய்யவும் வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் செய்ய நண்பர்கள் கூட்டு வியாபாரம் அழைப்பார்கள். அவர்களை நம்பி கூட்டு தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதில் பணம் இழக்கவும் நட்பையே இழக்கவும் நேரும். இன்று ராமமூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், நடராஜ், ராமகிருஷ்ணன், ரகுபதி, கஜலட்சுமி, திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பெண்கள் சூடான பதார்த்தம் எடுக்கும்போது கவனம் இருக்கட்டும். உடுத்தி இருக்கும் துணிகளில் ஏதும் பட்டுவிடாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்று ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.